வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் சமல் ராஜபக்ஷ அதிரடி அறிவிப்பு. சஜித்தை ஜனாதிபதி வேட்பாளராக்குவதற்கு கட்சிக்குள் நம்பிக்கை இல்லை என நலிந்த ஜெயசித்த தெரிவிப்பு. நாட்டின் மீன் வளத்தை கொள்ளையடிக்கும் இந்தியர்கள், உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு. பொதுஜன பெரமுன நாடு தொடர்பாக சிந்தித்தே தீர்மானம் மேற்கொள்ளும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர சுட்டிக்காட்டு. கிளிநொச்சி மத்தியில் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பு முயற்சி, சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவரை தெரிவு செய்வதற்கு முன் அவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்திருக்கின்றார் என்பது குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எமது கட்சியிலிருந்து தகுதியான ஒருவரின் பெயர் குறிப்பிடப்படும், அது குறித்து தாம் இன்னும் தீர்மானிக்கவில்லை என தெரிவித்த அவர், மக்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும் வகையில் தாம் முடிவு ஒன்றை எடுப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாடு தற்போது ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் ஜனாதிபதி என்ற பதவிக்கு முழு அனுபவம் கொண்ட ஒருவரே தேவை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி என்ற பதவியை தாமே வைத்திருப்பதை விட தகுதியானவர்களுக்கிடம் கொடுக்க வேண்டும் எனவும் சமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினர் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்வதற்கான நம்பிக்கை இல்லாதுள்ளனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயசித்த தெரிவித்துள்ளார். அளுத்கம பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களே முதலில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களை அறிவிப்பார்கள். ஆனால் இப்போது இந்த நிலைமை மாறி ஆட்சியாளர்கள் வேட்பாளரை தெரிவு செய்வதில் தொடர்ந்தும் தாமத போக்கில் உள்ளனர். பொதுஜன பெரமுனவினர் அரசாங்கத்தின் அங்கம் வகித்தாலும் அவர்களால் ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்க முடியாத நிலையிலேயே உள்ளனர். பொதுஜன பெரமுனவில் அமைச்சு பதவி வகிப்பவர்கள் இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். லொகான் பிரசன்ன ஆகியோர் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். இறுதியாக ராஜபக்ஷ தரப்பினரும் ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் நிலை விரைவில் ஏற்படும். அதேபோல் சஜித் அணியினரும் இதுவரை வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய முடியாத நிலையிலேயே உள்ளனர். தாமே ஜனாதிபதி வேட்பாளர் என சஜித் பிரேமதாச கூறுகின்றார். ஆனால் அவரது அணியில் உள்ள கிரியெல்ல, எரான், கபீர் போன்றவர்கள் அவ்வாறான எந்த ஒரு அறிவிப்பினையும் வெளியிடவில்லை. ஏனெனில் அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்வதற்கான நம்பிக்கை இல்லாதுள்ளனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயசித்த மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் தென்னிந்திய மீனவர்கள் பொடம் ட்ரோலிங் எனப்படும் வலையை பயன்படுத்தி நாட்டின் மீன்வளத்தை கொள்ளையடிப்பதை தடுக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவில் வெளிவிவகார அமைச்சை பிரதிவாதியாக பெயரிடுமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடக்கு மீனவர்கள் மற்றும் சுற்றாடல் நீதி மையம் ஆகியவற்றினால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விஜித் மலல்கொட, காமினி அமரசேகர மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று அழைக்கப்பட்டது. இதன்போது கடல் எல்லை நிர்ணயம் தொடர்பான இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் குறித்து ஆராய வேண்டும் என சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி மன்றாடியார் நாயகம் மன்றுக்கு அறிவித்தார். இதற்கு வெளிவிவகார அமைச்சின் உதவிகள் அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கின் பிரதிவாதியாக வெளிவிவகார அமைச்சையும் உள்வாங்குமாறு கோரியுள்ளார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த உயர் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் மனுவின் பிரதிவாதியாக வெளிவிவகார அமைச்சை பெயரிடுமாறு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பொதுஜன பெரமுன நாடு தொடர்பாக சிந்தித்தே தீர்மானம் மேற்கொள்ளும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுஜன பெரமுன மக்கள் ஆதரவு அதிகமுள்ள கட்சியாகும். நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாடு தொடர்பாக சிந்தித்தே தீர்மானம் மேற்கொள்வோம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக முன்னிலையானால் அதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குவேன். பொருத்தமான ஒருவரையே நாம் தெரிவு செய்வோம். கடந்த காலங்களில் நாடு நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருந்தது. இந்த நிலையில் இருந்து நாட்டை மீட்டெடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க. நாட்டை சிறந்த முறையில் வழிநடத்தி சிறந்த பொருளாதார முகாமைத்துவத்தை பேணக்கூடிய ஒருவரே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர மேலும் தெரிவித்தார். நாட்டை சிறந்த முறையில் வழிநடத்தி சிறந்த பொருளாதார முகாமைத்துவத்தை பேணக்கூடிய ஒருவரே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி டிப்போ சந்தியில் யுத்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக இராணுவத்தினர் விளையாட்டு பூங்கா ஒன்றை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் இன்றைய தினம் காலை குறித்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டதோடு இவ்விடத்தில் தொடர்ந்து இராணுவத்தினர் ஆதிக்கம் செலுத்துவது தொடர்ந்தால் மக்களை ஒருமித்த அளவிலான போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பூநகரி பொன்னாவெளி பகுதியில் வளங்கள் சூறையாடப்படுகின்றது. உருத்திரபுரம் உருத்திரபுரீஸ்வரர் ஆலயம் ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அனுமதியில்லாத இராணுவம் மேற்கொள்ளும் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
அத்துடன் கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று அங்கு கரைச்சி பிரதேச செயலாளரிடம் இச்சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியினுடைய மையப்பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொது பூங்காவான சந்திரன் பூங்காவில் இராணுவத்தினர் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு பொது பூங்கா, பொதுமக்களுக்கு சொந்தமானது. இங்கே ஏதாவது கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் கரைச்சி பிரதேச சபையிலே முறையாக அனுமதி எடுத்துதான் மேற்கொள்ள முடியும். அதையும் இராணுவத்தினர் செய்ய முடியாது. இராணுவத்தினர் சந்திரன் பூங்காவிலே மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது. இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றோம். அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தை இலக்கு வைத்து பல்வேறு பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பொன்னாவெளியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி உருத்திரபுரீச்சரத்தில் பௌத்த விகாரை இருப்பதாக ஆக்கிரமிப்புக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. அதை விடுத்து கிளிநொச்சி நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலை பெயர் மாற்றப்படுகிறது. இறுதியாக சந்திரன் பூங்காவில் கை வைத்திருக்கிறார்கள். இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், கிளிநொச்சி மாவட்டத்தில் அரச இயந்திரம் தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள். கிளிநொச்சியையும் ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகள் மிக தீவிரம் பெற்றிருக்கிறது. இதற்கு எதிராக நாங்கள் மிக தீவிரமாக செயற்பட போகின்றோம். இன்று கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று இந்த நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு வழங்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து விரைவில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறும். மக்கள் சிந்திக்க வேண்டும். கிளிநொச்சியினுடைய மைய பகுதியை நாங்கள் இழப்போமாக இருந்தால் இது இன்னும் விஸ்தீ விஸ்தீரணம் பெறும். தமிழ் மக்களினுடைய காணிகள் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படும். இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவை இல்லாதொழிக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எண்பத்தைந்து வருட காலமாக இலவச கல்வி இந்த உரிமையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடிந்தது. அத்துடன் கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் இருந்து பல்கலைக்கழகங்களுக்கு வரும் மாணவர்களின் வாழ்க்கையை வெற்றியடைய செய்வதற்கு பல்கலைக்கழகத்தில் பெறும் கல்வி பாரிய உதவியாக அமைந்திருந்தது. இந்த உரிமைக்கு இப்போது சவால் விடுக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் கடுமையான மாற்றங்களை மேற்கொள்ளும் முன்மொழிவுகளை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. உயர்கல்விக்கான பொறுப்பை நேரடியாக ஏற்றுக்கொள்ள தற்போதைய அரசாங்கம் தயாராக இல்லை. அரசாங்கம் கொண்டு வந்துள்ள பிரேரணைகளில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவை இல்லாதொழிப்பது குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பல முக்கிய செயல்பாடுகளை கொண்டுள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பின் கல்வித்தரத்தை பாதுகாப்பது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும். உயர்கல்விக்கான முன்மொழிவுகளை அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அவை நேர்மையான முன்மொழிவுகள் அல்ல என பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நான்கு பேர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள லெமூர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த கடற்பகுதியில் அலையின் சீற்றம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் யாரும் அங்கு செல்ல வேண்டாம் என அறிவித்திருந்த போதும் குறித்த கல்லூரி மாணவர்கள் பன்னிரண்டு பேர் இன்று காலையில் சுற்றுலாவுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் அலையில் மாணவர் ஒருவர் சிக்க அவரை மீட்க மற்ற மாணவர்கள் முயற்சி செய்துள்ளனர். இந்த முயற்சியில் ஏழு பேர் கடல் அலையால் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு இழுத்துச் செல்லப்பட்டவர்களில் ஒரு மாணவர் சடலமாக மீட்கப்பட்டதோடு இரண்டு பெண்கள் உட்பட மூவர் உயிருடன் மீட்கப்பட்டு மூன்று மாணவிகள் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாயமானவர்களை விரைந்து தேடும் பணியில் தீயணைப்பு துறையினர், கடலோர காவல் படையினர் மற்றும் மீனவர்கள் அனைவரும் ஈடுபட்டதை அடுத்து மூன்று மாணவிகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். உடற்கூற்று பரிசோதனைக்காக உயிரிழந்தவர்களின் உடல்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.